15 வயசுல இருந்து 24 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய 13% பசங்க, அந்த அடலசன் ஏஜ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய வெளியில சொல்ல முடியாத மனநல பிரச்சனைகள் இருப்பதாக WHO, World Health Organization வந்து ஒரு ரிப்போர்ட் பதிவு பண்றாங்க. இதுக்கு பேசிக்கா உள்ள பிரச்சனை என்னன்னா Peer Pressure அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ப்ரெஷர் என்ன ப்ரெஷர் அப்படின்னா, நம்ம பசங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? பூமர். பூமர், ஏ என்னடா பூமர் மாதிரி உட்கார்ந்துருக்க அப்படிங்கிற அந்த வார்த்தை. இப்போ இதுல என்ன ஆகுது அப்படின்னா, ஒழுங்கா ஒரு பையன் உட்காந்துருப்பான், அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, நல்ல பையனா இருப்பான், ஒழுங்கா காலேஜுக்கு வருவான், நல்லா படிப்பான், அரியர் இல்லாம பாஸ் பண்ணுவான், சின்சியரா ஒர்க் பண்ணுவான், நல்ல ஹையர் வேலைக்கு போகணும்னு ட்ரீமோட இந்த காலேஜுக்கு வந்திருப்பான். அதே ஒரு பையன் இன்னொரு பையன் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறான். அந்த பையன் சொல்றான், டேய் இந்த வயசுல என்ஜாய் பண்ணாம வேற எந்த வயசுல என்ஜாய் பண்ண போற அப்படின்னு சொல்லி நல்லா இருக்க பையனை கூட்டிட்டு ஒரு போதைக்கு உங்களை அடிமையாக்க கூப்பிடுறான்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ப்ரெஷர், Peer Pressure அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் Peer Pressure இது. அந்த விஷயத்துக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா, நல்ல வாயனை நாரவாயன் கெடுத்த கதையா, ஒழுங்கா இருக்கிற பையனையே வந்து கெடுத்து குட்டிச்சோராக்கி நாசமாக்கி அவன் ஃபியூச்சரையும் கெடுத்து உம்பாக்கி வச்சு உட்கார வச்சுருவாங்க பாத்தீங்களா. அரியர் வைக்கிறது தான் கெத்துமா. ஒருத்தன் உட்காந்து கூட உட்காந்து அரியர் வைக்கிறது தான் கெத்துமா. இப்போ அதுக்கு அழகான ஒரு படம் வந்துச்சு இப்போ ரீசெண்டா, டிராகனா, டிராகன். ஸோ இந்த மாதிரி அந்த கடைசியில் அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, வெல் செட்டில்டு மாப்பிள்ளையை நோக்கி போயிடுவா. காலையில சொன்னதான், நேற்று தென்காசிக்கு எங்கள் ஊர்லேருந்து பஸ்ஸில் வர்றேன். என் பக்கத்தில் உங்கள் ஏஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பையன் உட்காந்துருந்தான். கிட்டத்தட்ட 40 நிமிஷம் தென்காசிக்கு எங்கள் ஊருக்கும் பஸ்ஸில் ட்ராவல் ஆகிறதுக்கு. அந்த 40 நிமிஷம் என்ன பேசிட்டு வந்தான் தெரியுமா? அவன் அதிகமாக யூஸ் பண்ண வார்த்தை என்னெல்லாம் தெரியுமா? க்ரஷ்ஷு, பெஸ்டி, லவ்வரு, எக்ஸு. இதை தாண்டி வேற வார்த்தையே அவன் பயன்படுத்தலை. கிட்டத்தட்ட 40 நிமிஷம் ஆர்கியூமெண்ட் போகுது ரெண்டு பேருக்குள்ளேயும், அப்படியே ஒரு ஆர்கியூமெண்ட் போகுது. ஸோ இந்த நம்ம லைஃப்ல வந்து இன்னைக்கு வந்து நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு. இன்னொன்று சொல்லுங்க, இன்னொன்று காதலுக்கு. இது ரெண்டுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். கண்டிப்பாக லவ் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக தண்ணி அடிச்சே ஆகணும், கண்டிப்பாக அரியர் வச்சே ஆகணும். இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷரை உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணி நல்லா இருக்கக்கூடிய உங்களை அப்நார்மல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடக்கூடிய இந்த ப்ரெஷர் இருக்கு இல்லையா, இந்த ப்ரெஷர்ல இருந்து உங்களை எவ்வளோ தூரம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் லைஃப் லாங் என்ஜாய்மெண்ட் இருக்கும். இல்லைன்னா 3 வருஷம் கழிச்சு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும், ஒரு பையன் நம்மளை திரும்பி பார்க்க மாட்டான். ஸோ உங்களுடைய லைஃப் 100% your responsibility. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்ல ஒரு ப்ரோக்ராம் பண்றதுக்கு 600 பேர் சேர்ந்து வேலை பார்த்து 6 மாசம் கஷ்டப்பட்டு அந்த ப்ராஜெக்டை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜியை வச்சு ஜஸ்ட் 1 ஹவரில் அந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு ஆள் வந்து அந்த ப்ராஜெக்டை கொடுத்துட முடியும். அந்த அளவுக்கு மனுஷனுக்கு வேல்யூ இல்லாமல் போகுது. உங்கள் ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணால் மட்டும்தான் இனி லைஃப்பில் வந்து நீங்கள் சர்வே பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் இதே மாதிரி பேசி சிரித்து ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த உலகத்தில் ஃபியூச்சரில் ரெண்டே பேருக்கு தான் இனி வேலை வாய்ப்பு. ஒன்று அதிதீத புத்திசாலி, ரெண்டாவது மிக கடுமையாக உழைக்கக்கூடிய உழைப்பாளி. இவங்க ரெண்டு பேரை தவிர மிச்சம் எல்லாருமே அவ்வளோ தூரம் கஷ்டப்படுவாங்க. நம்ம லேசியாக இருக்க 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 லைஃப் வந்து ரொம்ப டஃப்பாக மாறிக்கிட்டே இருக்கும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் செகண்ட் இயரா தேர்ட் இயரான்னு எனக்கு தெரியல, பட் தேர்ட் இயர் முடிச்சு காலேஜ் விட்டு வெளியில் போனதுக்கப்புறம் ரியல் லைஃப் என்னன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் சீரியஸாக இருங்க. ஜாலியாக இருக்கிற வரைக்கும் இங்கே ஜாலியாக இருக்கலாம். அந்த ஜாலியிலையும் ஒரு சீரியஸ்னஸ் வேணும். நிறைய பசங்களை பார்த்துருப்பீங்க, ஜாலியாக அவங்க கூட சுற்றுவான், அவங்க கூட அரட்டை அடிப்பான், அவங்க கூட எல்லாமே பண்ணுவான். ஆனால் ஒரு சப்ஜெக்டில் கூட அரியர் இல்லாமல் கரெக்டாக பாஸ் பண்ணிடுவான். அவன் காரியத்தில் கரெக்டாக இருப்பான், அவன் காரியத்தில் கரெக்டாக இருப்பான். அதே மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இங்கே ஜெயிக்கிறதுக்கான சக்ஸஸ் ரேஷியோ அதிகமாக இருக்குது.